ஐயோ அண்ணா,
ஏய் ஏய் அண்ணா, அங்கனே நெப்பு கட்டு போய் கட்டி பிடிச்சிருக்கிற
எல்லாமே இருட்டாகுது தங்கா.
அண்ணா.
சரி, ஆ உங்க சத்தமாதீங்க சாமி தங்கங்களா.
என்ன ஒரு தரமா போகுது.
அண்ணா, நம்ம செய்யக்கூடிய யாகத்திலே ஒரு குழந்தை பிறந்தது.
ஆமா
பிறந்த உடனே யார் பிறக்க வைத்தார்னு நான்கு திசையும் தேடி பார்த்தார். நேரா கிழக்கு பார்க்கும்போது சூரியதேவன் தகதகன் என்று தங்க புறவை ஏறி வந்தார்.
ஆ
ஆமா
அவன் எடுத்தார் பானத்தை, நீலாபானத்தை எடுத்து அவர் ஏறக்கூடிய ரதத்தை சுக்குநூறா உடைச்சிட்டான்.
ஆ ஆமா.
அதாவது அவர் உடைக்கல, ரதத்தை உடைச்சிட்டான். நம்ம ரதத்தை உடைச்சிட்டான்னு சூரியதேவன் மறைஞ்சு விட்டார் மாயமா. இப்ப ஒரே கண்ணே தெரியாது, இருட்டாய் விட்டது. இதுக்கு என்ன செய்யறது?
அம்மா, இமயமலைச்சாரையில சம்புகேசனுடைய தலைமையில வன்னிமர சோலையில பெருத்த யாகம் செய்தோம்.
ஆமா
அப்படி நாம செய்த யாகத்துல பங்குனி மாதம் பதினேழாம் தேதி உத்திர நட்சத்திரத்துல பூர்ண பௌர்ணமியில நாம எண்ணியது போலவே ஒரு வீரபுருஷனும் பிறந்தான்.
ஆமா
அப்படி பிறந்தவன் அவன் எப்படி வந்தான்? நெருப்பிலிருந்து வரும்போது நெருப்புல இருந்து வெள்ளை குதிரை வேட்ட நாயோடு பதினெட்டு விருது முப்பத்தி ரெண்டு ஆயுதங்களோடு அவன் வெளியில வரும்போது தேவர்களை எல்லாம் மண்டிட்டு பணிஞ்சிட்டு தான் வந்தான்.
ஆமா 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 எதிரின்றவன். ஆமா,
மண்டிட்டு பணிஞ்சிட்டு
பணிஞ்சுதான்
பணிந்துதான் இருந்தான்.
தான் வந்தான்.
வந்தான். ஆமா ஆமா,
அவன் மூர்க்க குணம் இல்ல, அசுரன் இல்ல. அப்படி வரும்போது அப்போ தேவருடைய கண்ணுக்கு எப்படி தெரிஞ்சது? ஒரு குகையிலிருந்து ஒரு சிங்கம் வெளிப்பட்டால் எப்படி இருக்குமோ அது போல தேவருடைய கண்ணுக்கு தெரிஞ்சு அவங்க எல்லாம் ஆளுக்கு ஒரு திசையா ஓடி ஒளிஞ்சிட்டாங்க.
ஆமா
உண்மைதான்
ஆனா அவன் வந்தது தேவரை மண்டிட்டு பணிஞ்சு கும்பிட்டுக்கிட்டு தான் வந்தான்.
ஆமா,
அதனால நாலு திசையும் போகும்போது மூணு திசையில இருந்த தேவர்கள் எல்லாம் உனக்கு எதிரி இல்லைன்னு மறைஞ்சிட்டாங்க.
ஆமா,
சூரியன் திசை மாதிரியா போக முடியும்?
போக முடியாது.
போக முடியாது. அதனால நேரா வந்ததுனால சூரியனுடைய ரதத்தை நீலாபானத்தினால சுக்குநூறா செஞ்சிட்டான்.
ஆமா
பூலோகம் எல்லாம் இருள் சூழ்ந்து போச்சு.
ஆமா,
உண்மைதான்.
இப்படியே இருந்தா உலகம் இருண்டு போனா என்னாகும்?
இரண்டு போயிரும்,
அழிஞ்சு போயிடும்.
அழிஞ்சிரும், ஜீவராசி வாழ முடியாது.
அதனால வாழ முடியாது. இதற்கு என்ன செய்வது?
என்ன
மீண்டும் ஒரு யாகம் செய்யணும்.
சம்புகார விசேஷம் மறுபடியும்.
ஒரு யாகம் செய்யணும்.
ஆமா,
இருள் சூழ்ந்த இந்த உலகம் மீண்டும் ஒளி வரணும்.
ஆ
அதற்காக மீண்டும் ஒரு பையன் பிறக்கணும் சுவாமி.
அப்படியா?
ஆமா,
ஆகட்டும், யாகத்தை செய்கிறேன்.
யாகத்தை துவக்குங்க.
அவர்கள்
ஓம் நம சிவாய நமக.
யாகத்தை போலவே
ஓம் சிவாய நமக. ஓம் சுக்லாம் பரதம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம்.
முப்பத்தி ஒன்று கூடி யாகங்கள் செய்தார்.
ஓம் நம சிவாய நமக.
ஓம் நமச்சிவாய நமக.
அண்ணா சே அமைதி.
ஏமா
அண்ணா, முன்ன பிறந்த குழந்தை இழந்தையா பிறந்த உடனே எதிரி யார், அவனை வெல்ல போகிறேன் அப்படி என்று அங்கார கோபத்தோடு வந்தது போல் சிங்கம் போல் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு.
ஆமா
ஆமா, இந்த குழந்தை பிறந்த உடனே ஆடாம அசையாம கம்மன் இருக்குது அண்ணா.
ஊமையாட்டமா இருக்குது.
ஆமாம்மா, கொஞ்சம் அமைதியா தான் இருக்குது.
ஆ
அதனால இந்த குழந்தைக்கும் பேசும் சக்தியை கொடுமா.
அண்ணா, நான் அப்படியே தருகிறேன் அண்ணா. அட தாயர், யார கண்ணை கொடுத்தது அப்பா? டே
கல்லு பூரா கொட்டிருக்குங்க. எல்லாத்துக்கும் எலுமிச்சை பழம் கொடுக்குறீங்க, எனக்கு என்ன கல்லை கொடுக்குறீங்க?
அப்பா அண்ணா, இந்த குழந்தை பேசுகிறது.
ஏமா
நான் ஏன் பிறந்தேன்? என்னை பிறக்க வைக்கக்கூடிய காரணம் என்ன?
சீக்கிரம் எடுத்து வையா.
கண்ணு, உனக்கு முன்ன இதே நெருப்புல ஒரு பையன் பிறந்தான்.
ஆ சரி ஆ
அவன் நீலாபானத்தினால சூரியனுடைய ரதத்தை உடைச்சதுனால உலகமெல்லாம் இருண்டு போச்சு.
சரி
மீண்டும் சிதைந்து போன அந்த ரதத்தை ஒன்று கூட்டணும்.
ஆ
அதுக்காக தான் உன்னை பிறக்க செஞ்சிருக்கோம்.
ஆ ஆ ஆ கொட்டு ம் ஆ அப்படியே ஆகட்டும்.
அதனால ஒரு தட்டு தட்டு ஒரு கொட்டு கொட்டி சூரிய தேவன் ஏறக்கூடிய அந்த தங்க புறவிய நீதான் பொருது வென்றும். ஆ பாரு அண்ணா, மாயவா இந்தாண்ட வர. ஆனா சூரிய தேவன் ஏற்கனவே தக தகன் என்று தங்க பிரகாசம் போல் ஒளி கொடுத்தார்.
ஆமா,
ஆனா மின்ன ஒளி கொடுத்த மாதிரி இந்த ரதத்தை பொருதியும் ஒளி இல்லையே.
எதுக்குனாலும் ஒரு உதாரணத்துக்கு சூரியன் ஆட்டம் பாடுறா பிரகாசமா இருக்குதுன்னு சொல்லுவாங்க.
கண்ணு டிவி ஒன்று பண்ண கண்ணு கண்ணு
ஆமா
ஆனா இப்ப கொஞ்சம் அந்த ஒளி மங்கின மாதிரி தெரியுது.
ஆமா அண்ணா, உனக்கு தான் சூழ்ச்சி தெரியும். இவங்கிட்ட ஏதோ ஒரு வேலை கதா இல்லை ஏதாவது மர்மம் இருக்கா, நீ தான் மாயவன் கண்டறியணும்.
அம்மா, அவன் மொழியா முதல்ல சரியில்லை.
ஆ தட்டு பார்க்கட்டுமா
திருட்டு பார்வையே தெரியுது.
தட்டி பாரு.
சரியா?
அண்ணா? அதாவது தங்க புறவையில ஒளி தரக்கூடிய மார்க்க கல்லிய திருடி வச்சுட்டானா, மறைச்சிட்டானா?
விலை மதிப்பற்றது மாணிக்கம், அதையே திருடிக்கிறான் பிறந்த உடனே இவன் திருட்டு பையன்.
ஆமா. அடே அப்பா, டேய், எப்ப இந்த தேவருக்கு இந்த மும்மூர்த்தி தேவருக்கு தெரியும் நீ திருட ஆட்சி ஆளா பிறந்தியும். அதான் முதல் முதல் அமைதியாக்கணும். அதான் முதல் முதல் ஆடாம அசையாத இருந்தபடியால் உனக்கு பெயர் ஆச்சாரி என்று பெயர் வைக்கணும்.
உன் குலத்துக்கு ஆச்சாரியா.
அது மட்டும் இல்ல, ஆமா, கம்மன் இருந்தனாலே உனக்கு பெயர் கமாலன். அது மட்டுமல்ல, என் ஏ கமாலன்
சரி சரி.
நாராயணா. ஆனா இந்த பகவான் முன்னாடி எப்ப திருடினியோ நீ ஆச்சாரிய பிறந்து திருடிட்ட போத இருந்தாலும் மன்னிக்கணும்.
ஆ
அதாவது இதெல்லாம் தேவருடைய சூழ்ச்சி, இதெல்லாம் கொடுத்த சாபம் தான். இதுக்கு செய்யறதுக்கு காரணம்லாம். அதாவது எப்ப அதாவது திருடினியோ நீ தாய்க்கே தாலி பண்ணாலும் அதுல தரவெடுத்துக்கிட்டு தான் தாலி பண்ணணும். அப்படி தரவெடுக்காது நீ தாலி பண்ணீங்கன்னா உன் குடும்பம் விருத்தி ஆகாது.
தாய்க்கு பெத்த தாய்க்கு தாலி பண்ணாலும் ஒரு தவிட்டளவாவது நீ மறைக்கணும்.
ஆமா, இல்லைன்னா உன் குடும்பம் விருத்தி ஆகாது.
அதை விட ஜெகமெல்லாம் ஒளி பெற நீ உதவியா இருந்த.
ஆமா ஆமா
அதனால உன் குலத்துக்கு ஜெகதகுரு மேகவர்ணன்.
ஆமா அண்ணா, டேய் இர்றா கம்முறா
ஏ சேர் போட மாட்டீங்களா?
இருப்பா போடுறம்பா.
பேச. அது மட்டும் இல்லை, அதாவது இருந்தாலும் மன்னிக்கணும், ஏன்னா சொல்ல வேண்டிய விதிமுறை தான்.
ஆ கொட்டுக.
அதான் பூசாரி பொய் பேசுவாராம், அதோட புலவே அதோட பெரிய பொய் பேசுவாராம்.
அதை விட ஆமா,
பூசாரி பொய்யும் புலவு நெரு பொய்யும் இந்த ஆச்சாரி பொய்க்கு அரை பொய்க்கு ஈடு கட்டாத போட்டும் பிடி சாப்பத்தை. அது மட்டும் இல்ல, நீ வருஷம் ஊருக்கு ஒரு வருஷம் ஒரே வருஷம் தான் ஊர்ல இருக்கணும், அடுத்த வருஷம் அந்த ஊர்ல கூடாது, பிடி சாபத்தை ஓடி போறான். அது மட்டும் இல்லை, இவன் கமாலன் கமாலன் கட்ட மாடு வாங்கணும்னா காதரத்து தான் வாங்கணும். அது காரணம் என்னன்னா, அதாவது மரக்கட்டையை மாடு போல் செஞ்சு நடக்கிற மாதிரி செஞ்சு போடணும். அந்த மாடு வித்துருவாங்களாம். அதனால ஆச்சாரி கிட்ட மாடு வாங்கினா காதரத்து தான் ரத்தம் வந்தால் பசு மாடு.
கம்மாள மாட்டை காதறுத்து தான் வாங்கணுமா?
ஆமா, அப்படி காதரத்து ரத்தம் இல்லைன்னா அதுக்கு பெயர் மரக்கட்டை.
இது ஆமா,
ஆமாம்மா, அதனால அதுக்கு தான் பாரு இன்னைக்கும் ஆசாரி வீட்டுல நிறைய பேர்த்து வீட்டுல மாடு இருக்காது. அது அந்த காலத்துல.
ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவாங்க, கம்மாள மாட்டை காதறுத்து வாங்கணும்டான்னு.
ஆமா, அதனால போய் அதாவது ஜகத்துக்கெல்லாம் ஒளி கொடுத்தபடியால் ஜெகத்தை குரு மேகலன் என்று இன்று உன் பேர் விளங்கட்டும் புகழ் விளங்கட்டும் படி மரத்தை புறப்படு.